வணக்கம் அன்பு நண்பர்களே. திராவிட முன்னேற்ற கழகத்தோட தஞ்சாவூர் வடக்கு மாவட்ட செயலாளர் கல்யாண சுந்தரம் திடீர்னு பதவியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கார். அவருக்கு பதிலாக புதிய மாவட்ட பொறுப்பாளர் நியமிக்கப்பட்டிருக்கார். எம்எல்ஏவாக இருக்கக்கூடியவர் மாவட்ட பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கார். தஞ்சை வடக்கு மாவட்டத்தினுடைய செயலாளராக இருந்த கல்யாண சுந்தரம் நீக்கப்பட்டதனுடைய உண்மையான பின்னணி என்ன? கல்யாண சுந்தரம் மேல திமுக தலைமை தடாலடியா திடீர் நடவடிக்கை எடுத்ததனுடைய நிஜ பின்னணி என்ன அப்படிங்கிற கோணத்துல தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பேச இருக்கோம். கல்யாண சுந்தரத்தை பொறுத்தவரை திமுகல நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கார். அதுல ராஜ்யசபா உறுப்பினர் அப்படின்னு சொல்லக்கூடிய மேலவை பிரதிநிதியா மேலவையினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்காரு கல்யாண சுந்தரம். தஞ்சாவூர் வடக்கு மாவட்டத்தை சேர்ந்த கல்யாண சுந்தரம் நீண்ட நெடுங்காலமாக அந்த பகுதியில் மாவட்ட செயலாளராக இருந்து அண்மை காலமாக கோலோச்சிட்டு வர்றார். அவரை திடீர்னு தூக்கி போடுறதுக்கு அவருடைய முக்கியமான சில செயல்பாடுகள் தான் காரணமாக அமைஞ்சிச்சு. அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, அண்மையில் அவர் பேசின ஒரு விஷயம் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையும் திமுக இமேஜை ரொம்பவே குறைக்கும்படியாக இருந்துச்சு. அப்படி என்ன பேசினார் கல்யாண சுந்தரம்? கல்யாண சுந்தரம் என்ன குறிப்பிட்டாரு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு விஷயத்தை பேசுகிற பொழுது, அதாவது அரசினுடைய திட்டங்கள் ஸ்கீம்கள் கிடைக்கல அப்படிங்கிறத மக்கள் பேசுவதை ஒப்பிட்டு அவர் பேசுகிற பொழுது, கல்யாணம் முடிஞ்சிருச்சுன்னா உடனே குழந்தை பிறந்துடணுமா? 10 மாதம் காத்திருந்தாதான் பிள்ளை பிறக்கும். காலையில் கல்யாணம் முடிச்சுட்டு சாயந்தரம் குழந்தை பிறக்கணும்னா வேறு மாதிரியான விஷயம் பண்ணுறவங்களுக்கு தான் பிறக்கும் அப்படிங்கிற தொனியில அரசினுடைய உதவி திட்டத்தையும் புனிதமான திருமண உறவையும் ஒப்புமைப்படுத்தி அவர் பேசியிருந்தார். இது தமிழகத்தில் ஒரு பெரிய விவாத பொருளாகவும் மாறி இருந்துச்சு. அதனுடைய எதிரொலியா திமுக தலைமையிடமிருந்து அப்பவே குட்டு வாங்கியிருந்தாரு கல்யாண சுந்தரம். அது மட்டும் இல்ல, கல்யாண சுந்தரத்தினுடைய மகன் முத்துச்செல்வனும் கல்யாண சுந்தரமும் சேர்ந்து ஏகப்பட்ட விஷயங்கள்ல தொடர்ச்சியா சர்ச்சை மேல சர்ச்சைகள்ல சிக்கிட்டு இருக்கிறதாவும் தகவல் சொல்றாங்க. அதுல ரொம்ப ரொம்ப முக்கியமா கும்பகோணம் மாநகராட்சி திமுகவுடைய கூட்டணி கட்சியான காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டுச்சு. அங்கே காங்கிரஸ் சார்பில் மேயராக ஆக்கப்பட்டவர் சரவணன். சரவணன் சாதாரணமாக ஆட்டோ ஓட்டுநராக தன்னோட வாழ்க்கையை தொடங்கியவர். ஆட்டோ ஓட்டுநராக இருந்து மேயர் ஆயிட்டாரு அப்படின்னு எல்லாம் பேசினாலும் கூட, ஆட்டோ சரவணன் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய சைரன் சரவணனா மாறி இருந்தாலும் கூட, சரவணனை முழுக்க முழுக்க தன்னோட கட்டுப்பாட்டில் தான் வச்சிருக்காரு அப்படிங்கக்கூடிய குற்றச்சாட்டுலையும் இந்த தஞ்சை வடக்கு மாவட்ட செயலாளர் கல்யாண சுந்தரம் சிக்கினார். அதெல்லாம் மட்டும் இல்லாம அந்த மேயர் திமுக கவுன்சிலர்களுக்கும் காங்கிரஸ் கவுன்சிலர்களுக்கும் எதிராக கூட மேயரை தூண்டி விட்டுட்டாரு. அதனால மாநகராட்சிக்குள்ள நடந்த அதகலங்கள் எல்லாம் மக்கள் எல்லாருக்குமே தெரியும் அப்படின்னு நமுட்டு சிரிப்போட சொல்றாங்க திமுக காரங்களே. அந்த அளவுக்கு இவர் மேல பல்வேறு சர்ச்சைகள் இருந்தாலும் கூட திமுக தலைமை ரொம்பவே காண்டாகிற மாதிரி சில விஷயங்களும் செய்திருந்தார். அதுல ரொம்ப முக்கியமா கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நிதி நிறுவனத்தினுடைய தலைவரே கல்யாண சுந்தரம் தான்.
அந்த நிதி நிறுவனத்துக்கு ஃப்ரண்ட்ல ஒரு வாய்க்கால் போகுமா, அந்த வாய்க்காலுக்கு பக்கத்துல ஒரு சிமெண்ட் தளம் அமைச்சு இவரோட காரை ஆக்கிரமிப்பு செஞ்சு அதில் பார்க்கிங் பண்ணியிருந்திருக்கார். இதை கார்பரேஷனோட கமிஷனர் தட்டி கேட்டிருக்கார். என்னங்க இப்படி பண்றீங்களேங்க, நீங்க ஆளுங்கட்சியினுடைய ஒரு மாவட்ட செயலாளர், திமுக எம்பியா இருக்கீங்க, நாடாளுமன்ற மேலவை உறுப்பினராக இருக்கீங்க, மேலவைங்கிறதே ஒரு எஜுகேட்டடு பீப்புளுக்கானது, நீங்க வந்து ஒரு அரசியலில் ஆழ்ந்த அனுபவம் கொண்டவர், நீங்க போய் இப்படி காரை இப்படி ஆக்கிரமிக்கப்பட்டு கட்டலாமா, இது ஒரு தவறான முன்னுதாரணம் ஆயிராதா, இதை பார்த்து கூட 4-5 பேர் இப்படி பண்ணிட மாட்டாங்களா அப்படின்லாம் ஆணையாளர் விளக்கம் கேட்டிருக்கார். உடனே வீதியில வேட்டியை மடிச்சு கட்டிட்டு இறங்கின கல்யாண சுந்தரமும் அவரோட மகன் முத்துச்செல்வனும் இது எப்படி நீங்க கேட்கலாம் அப்படின்னு சொல்லி சரமாரியாக கேள்வி மேல் கேள்வி தொடுத்ததோடு மட்டும் இல்லாம அடுத்த சில வாரங்களிலேயே அந்த கமிஷனரை டிரான்ஸ்ஃபரும் பண்ணியிருக்காங்க. இதையெல்லாம் பொதுவாக அரசியல் கட்சியை பொறுத்தவரை ஒருவருக்கு நேரம் நல்ல நேரமாக இருக்கிற பொழுது நம்ம என்ன செய்தாலும் தப்பிடுவோம். ஆனால் எப்பொழுது நேரம் எதிராக திரும்பும் என்பது யாருக்குமே தெரியாது. எப்படி ஒருவருக்கு நல்ல நேரம் அமைகிறதோ அதே போன்று எதிராளிக்கும் நல்ல நேரம் அமையலாம். அவங்க வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி இவருடைய எதிர்மறையான விஷயங்கள் எல்லாம் கல்யாண சுந்தரத்துக்கு எதிர்தரப்பிலான டீமால தொடர்ச்சியா ஒரு லிஸ்ட் அவுட் செய்யப்பட்டு வந்து கொண்டே இருந்துச்சு. இது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட கல்யாண சுந்தரத்தினுடைய மகன், அந்த மகனை பொறுத்தவரை அவர் ஒரு இன்னொரு நிறுவனம் நடத்துறார். அது என்ன நிறுவனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டர் கம்பெனி. வாட்டர் கம்பெனினா சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் விநியோகிக்கிறது. அதுக்கு ஐஎஸ்ஐ முத்திரை வாங்கணும். அப்படி ஐஎஸ்ஐ முத்திரை வாங்காமலேயே தரச்சான்றிதழில் ஐஎஸ்ஐ முத்திரை வாங்கியிருக்கிறதா போலியாக ஆவணங்களோடு போலியா ஒரு ஐஎஸ்ஐ நம்பர் போட்டு அவர் விநியோகித்திருக்கிறார். இதுவும் ஒரு ஆதாரப்பூர்வமாக ஒரு குற்றச்சாட்டா எழுகுது. அது மட்டும் இல்லாம அதிமுகவுக்கு நெருக்கமானவர்கள் நடத்தக்கூடிய எலைட் பார்லையும் இவருக்கு ஷேர் இருந்ததாகவும் இவருக்கு பங்களிப்பு இருந்ததாகவும் உள்ளூர் மக்களால் பேசப்படுது. போதாக்குறைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய எம்பி சுதாவை ஒரு தடவை மேடையில் வச்சுக்கிட்டே காங்கிரஸை ரொம்ப தரக்குறைவா பேசினதுன்னு ஏகப்பட்ட புகார்கள் இவரை சுற்றி தலைமை கழகத்துக்கு பறந்துச்சு. அண்மையில உடன்பிறப்பே வா அப்படிங்கக்கூடிய சந்திப்பை நடத்தக்கூடிய mkstalin அவர்களுக்கு பென் டீம் ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்தாங்க. அந்த ரிப்போர்ட்ல பல மாவட்டங்கள்ல மாவட்ட செயலாளர்களுடைய செயல்பாடுகள் கீழே தொண்டர்கள் மத்தியில கடுமையான அதிருப்தியை உள்ளடக்கியிருக்குன்னு டாப் 5 பட்டியலை கொடுத்துருக்காங்க. அந்த பட்டியலையும் முதலிடத்துல இடம் பிடிச்சிருந்தாராம் தஞ்சை வடக்கு மாவட்ட செயலாளர் கல்யாண சுந்தரம். எப்பா இவ்வளவு சர்ச்சையா அப்படின்னு மூச்சு முட்டுதே அப்படின்னு நினைக்கிறப்பதான் கலைஞர் அறிவாலயம் கட்டக்கூடிய பணிகளும் கும்பகோணத்துல ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த கலைஞர் அறிவாலயம் கட்டக்கூடிய பணத்தையும் முறையா பயன்படுத்தல. திமுகவுடைய மூத்த உறவுகள், அந்த திமுகவுடைய முன்னோடிகள் கொடுத்த நிதியை கூட சரியான முறையில் கணக்கு கொடுக்கலன்னு ஏகப்பட்ட சர்ச்சைகள் கல்யாண சுந்தரத்தை கலங்கடிக்க வச்சிருக்கு. ஸோ இது எல்லாத்துக்கும் மாற்றா இப்பொழுது கல்யாண சுந்தரம் மாவட்ட செயலாளர் பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்படுகிறார். அவருக்கு பதிலாக அதே கும்பகோணத்தினுடைய சிட்டிங் எம்எல்ஏ சாக்கோட்டை அந்த பொறுப்புக்கு வந்திருக்கிறார். பார்க்கலாம், தொண்டர்களுடைய மனநிலை அறிந்து இந்த மாற்றம் நடந்திருக்கிறதா, கல்யாண சுந்தரத்தை தடாலடியாக மாற்றியிருப்பதால் அது என்ன வகையான விளைவுகளை அங்கு தஞ்சை வடக்கு மாவட்டத்தில் ஏற்படுத்தப் போகிறது என்பதையெல்லாம் காலம் தீர்மானிக்கும், மக்கள் தீர்மானிப்பார்கள். மீண்டும் நல்ல ஒரு அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.